இவர் வந்து புதுக்கோட்டையில இருந்து வந்திருக்காங்க.
புதுக்கோட்டை வந்து பார்த்தீங்கன்னா
ப்ரோ எங்கிருந்து வரீங்க?
புதுக்கோட்டைண்ணா. புதுக்கோட்டை மாவட்டம் கோட்டைக்காடுங்கிறது தான் எங்கள் கிராமம்.
புதுக்கோட்டை. சரி சரிங்க.
அங்கேருந்து வந்திருக்கோங்க.
ஓகே. அங்கேருந்து மாடு பார்க்கறதுக்காகவே பழையகோட்டை நாட்டு மாட்டு தாவணிக்கு வந்திருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. அங்கேருந்து வந்து இந்த மாதிரி யூடியூப்பில் பார்த்தது தாங்க.
சரி சரி.
பார்த்துட்டு சரி போய் பார்த்துட்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காண்டி பார்க்குறதுக்காண்டி இன்றைக்கி வந்தோங்க நாங்கள்.
ஆ ஓ சூப்பர் சூப்பர்.
பார்த்துட்டு போகலான்ட்டு. 400 கிலோமீட்டர்
400 கிலோமீட்டர் இருக்கும். 400 கிலோமீட்டர் இங்கே வந்து நாட்டு மாட்டு சந்தை பார்க்கறதுக்காகவே வந்திருக்காரு.
ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு வாட்டி பார்த்துட்டு எல்லாம் நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு மறு டைம் வரல மாடு வாங்கலான்ட்டு வந்து.
ஓகேங்க.
இப்போ மாடு வந்து முதல்ல ஒரு இப்போ பசு மாடு எடுக்கிறோம், ஒரு கிடாரி மாடு எடுக்கிறோம்னா முதல்ல அதோட பல்லு தரத்தை வந்து நம்ம பார்க்கணும்.
ஓகே ஓகேங்க.
பல்லு தரத்தை பார்த்துட்டு பல்லுலேருந்து அடுத்து வந்து நம்ம மடியை வந்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணணும். இப்போ ஒரு சில பேர் சொல்லுவாங்க மடி வந்து 3 படி கறக்கும், 4 படி கறக்கும், பால் கறக்கும்பாங்க.
ஓகேங்க. ஆமாங்க.
ஆனால் மடியை பார்த்தா அந்த கறவை இருக்காது, அந்த கறவை இருக்காது.
அந்த கறவை இருக்காது.
அதனால நம்ம தெளிவாக நம்ம பார்க்குறது முதல்ல மடியை பார்த்து வாங்கணும். இப்போ பால் மாடு எடுக்கிறோம்னா மடியை பார்த்து எடுக்கணும்.
மடியை பார்த்து வாங்கணும். ஓகேங்க.
அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது சுழி பார்க்கணும்.
சுழி பார்க்கணும்.
அந்த தாமணி சுழி, அந்த லட்சுமி சுழி, இதெல்லாம் இருக்க வேண்டிய இடத்துல அந்தந்த சுழி இருக்கா, தாமணி சுழி இருக்கும், லட்சுமி சுழி, இதெல்லாம் ரொம்ப முக்கியமான சுழிகள்.
பார்த்தீங்கன்னா முக்கியமான
இந்த சுழியெல்லாம் இருக்கிறது வந்து ரொம்ப, அதாவது வீட்டுக்கு அதிர்ஷ்டம் அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரியான சுழிகள் வந்து இருக்கான்னு நம்ம மெயினாக பார்க்கணும்.
வீட்டுக்கு அதிர்ஷ்டம்.
ஒரு சில பேர் சுழிகள் மேலே நம்பிக்கை எல்லாமே இருப்பாங்க, சில பேர் ரொம்ப நம்பிக்கையாகவும் இருப்பாங்க. அது வந்து சுழிங்கிறது வந்து அவங்க மைண்ட் செட்டை பொறுத்து தான். ரெண்டாவது வந்து மாடு வந்து முகப்பாவம் நல்லா லட்சணமாக இருக்கணும். அந்த மாதிரி தான் பார்த்து மாடு வாங்கினேங்க.
ஓகேங்க.
பொலிகாலை எடுக்கையில் பொலிகாலை வந்து ரொம்ப மைண்டூட்டாக பார்த்து எடுக்கணும். ஒவ்வொரு பொலிகாலைக்கு வந்து கீழே அந்த இது வந்து ரொம்ப புண்ணாக இருக்கும்.
மணிக்கால் மணிக்கு வந்து புண்ணாவே இருக்கு.
பொலிகாலைக்குங்க.
ஓகேங்க.
அது ஒரு சில வியாபாரிகள் வந்து நம்மள்ட்ட சொல்ல மாட்டாங்க, இந்த மாட்டில் இதுதான் ஃபால்ட்டு இதுதான் சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை விற்கணுங்கிறதுக்கு ஒரு காரணத்துக்காண்டி சொல்லுவாங்க. அதை வந்து நம்ம ரொம்ப கவனமாக எடுத்து இதெல்லாம் ரொம்ப இதாக வேணும்.
மாடி ராஜா சொல்லி
தாமணி சுழி இந்த நெத்தி பொட்டில் இருக்கும். அப்புறம் இந்த கொம்பு இந்த புடனியில் இருக்கும்.
கொம்பு பொண்ணையில
அது வந்து நம்ம இந்த 4 விரல் வச்சோம்னா அந்த சுழி வந்து அதுக்குள்ள மடங்கணும்.
மடங்கணும்,
அந்த இந்த 4 விரலுக்குள்ள வந்து அந்த சுழி இருந்துடணும்.
சொல்லி இருக்கணும்.
இருக்கிறது வந்து அருமையான சுழி. காலில் அந்த இதில் இருக்குங்க, அந்த இதில் இருக்கும், அது கால் வளம்பு கை வளம்பும்பாங்க.
ம். இதுங்களா?
அந்த கீழே கீழே இருக்குங்க.
இது.
ஆமாங்க.
ம்.
அது அந்த மாதிரி அது இதில் இந்த மாட்டில் இல்லை, ஒரு சில மாட்டில் இருக்கும்.
சரி.
அந்த இடத்துல அதை எடுக்கக்கூடாதுங்க. இதை எடுத்தோம்னா லட்சுமி சுழி இதில் இருக்கும்.
ஆ.
திமில்லேருந்து ஒரு ஜாம் பின்னால் இருக்கும். அங்கே பாருங்க, இருக்கு பாருங்க, இந்த இதுக்கு அருமையான கண்ணுக்குட்டி இதெல்லாம்.
எது எது அருமையான கண்டுபிடிங்க?
அந்த திமில்லேருந்து பின்னால் இருக்கு பாருங்க.
இதுங்களா?
திமில்லேருந்து பின்னால்.
இதுதான் லட்சுமி சொல்லிங்களா? இதுதான் லட்சுமி சொல்லிங்களாமா. தமிழ்ல இருந்து பின்னாடி இருக்கிறது. இதெல்லாம் அருமையான காளையாமா. நன்றி நன்றி ப்ரோ, எங்களுடைய பொன்னான நேரத்தை எங்களுக்காக செலவிட்டதுக்கு.
ரொம்ப நன்றி. நன்றி.